வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. கரூரில் 36 ஆண்டுகளுக்கு பிறகு சந்தித்த முன்னாள் மாணாக்கர்கள் மிகுந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். இனி விரிவான செய்திகள். கரூர் மாநகராட்சிக்குட்பட்ட பகுதியில் செயல்படும் கோட்டைமேடு நடுநிலைப் பள்ளியில் கடந்த 1981ஆம் ஆண்டு முதல் 1989ஆம் ஆண்டு வரை 8ஆம் வகுப்பு படித்து முடித்த மாணவர்கள் அதே பள்ளியில் ஒன்று கூடினர்.
எப்பவுமே ஞாபகம் இருக்கும். அதே போல
அங்க கொடி ஏத்திட்டு பொங்கல் வாங்குறதுக்கு இங்க ஒடியாருவோம் வேகமா.
நான் மூணு பேர் இல்லை, 460க்கு மேல அது கேர்ள்ஸ் எடுத்திருக்காங்க. நம்ம ஸ்கூல் கேர்ள்ஸ் மூணு பேர் 465, 406. ஒத்துழைப்பு பள்ளிக்கூடத்துக்கு என்ன வசதி இருந்தாலும் சரி, நம்ம ஸ்கூலுக்கு தான் வாட்டர் ஆர்ஓ இருக்கு, ஏசி கிளாஸ்.
தங்களுக்கு பாடம் நடத்திய ஆசிரியர்களை வரவழைத்து கௌரவப்படுத்தினர். படிக்கின்ற காலத்தில் தங்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்களை அப்போது ஒருவருக்கொருவர் பேசி பகிர்ந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் இறுதியில் தங்களிடம் பயின்ற அனைத்து மாணாக்கர்களையும் வாழ்த்தி ஆசிரியர்கள் தங்களது பிள்ளைகளைப் போலவே ஆசீர்வதித்து மகிழ்ந்தனர். இது குறித்து செய்தியாளர்களிடம் தெரிவித்த முன்னாள் மாணவர் ஆனந்தராஜ்.
வணக்கம், என் பேர் ஆனந்தராஜ். நான் கரூர் மாவட்டத்தில் நான் சிலாண்டிப்பாளையன்ற ஊரில் இருக்கேன். நாங்கள் பார்த்தீங்கன்னா, நாங்கள் எல்லோரும் வந்து இந்த ஸ்கூலில் ஒன்றாவதுலேருந்து எட்டாவது வரையும் படித்தோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 36 வருஷம் ஆச்சு நாங்கள் முடிச்சு. 1991இல் வந்து எட்டாவது, 81இல் வந்து நாங்கள் எட்டாவது முடித்து, அதுக்கப்புறம் எங்களை யாரையும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்க முடியல. அங்கங்கே போயிட்டோம். தொழில் அது இதுன்னு சுய தொழில்னு போயிட்டாங்க. ரொம்ப காலத்துக்கு அப்புறம் எனக்கு என்னோட ஆறாம் கிளாஸ் ஃபோட்டோ ஒன்று கிடச்சிது, குரூப் ஃபோட்டோ. அந்த குரூப் ஃபோட்டோ பார்க்கும்போது நம்ம காலேஜ் வரையும் படிச்சிருந்தா கூட இந்த நண்பர்களை வந்து நம்ம பார்க்கணுன்னு என்ன மனசில் ஒரு ஆசை வந்துச்சு. அதில் வந்து கனகொலின்னு என்னோட தோழி ஒருத்தவங்களோட ஒரு விசேஷத்துக்கு போக வேண்டிய வாய்ப்பு கிடைக்கும் போது எனக்கு ஒரு உந்துதல் ஏற்பட்டுச்சு. அப்போ ஏன் நம்ம வந்து எல்லாரையும் பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் கோட்டைமேடு ஃப்ரெண்ட்ஸ்னு ஒரு குரூப் ஆரம்பித்து இன்றைக்கி வந்து ஒரு பெரிய விழாவாக இது ஃபங்க்ஷனாக நடத்துகிற அளவுக்கு இதை கொண்டு வந்திருக்கோம். இதுக்கு வந்து எங்களோட நண்பர்கள் எல்லாருமே, முத்து பேர் சொல்ல முடியாது அந்த அளவுக்கு, நண்பிகளும் அப்படிதான், எல்லாம் ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. இந்த ஸ்கூல் ஹெட்மாஸ்டர் இந்த ஃபங்க்ஷன் நடத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணார். இதில் பெரிய சிறப்பு என்னன்னா, எங்களோட வகுப்பு ஆசிரியர் ராணி டீச்சர், அவங்கள முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் பார்க்கவே இல்லை. அவங்களோட இதுவும் கிடச்சி அவங்களையும் நாங்கள் கூட்டிகிட்டு வந்து இன்றைக்கி அந்த விழாவை பண்ணோம். எங்களோட ஆசிரியர்கள் எல்லாருமே அஞ்சு பேர் இன்றைக்கி வந்து எங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுத்துருக்காங்க. இதை நினைக்கும் போது ரொம்ப சிறப்பாக இருக்குது, ரொம்ப மகிழ்ச்சியாக, ரொம்ப ஆனந்தமாக இருக்குது. என்னதான் வந்து நமக்கு ஏகப்பட்ட ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தாலும் எந்த ஒரு கள்ளக்கபடம் இல்லாமல் நம்ம இந்த ஸ்கூலில் சுற்றி தெரிஞ்ச அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து இன்றைக்கி பார்க்கும்போது எல்லாமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த ஸ்கூலுக்கு எங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவி பண்ணியிருக்கோம். தொடர்ந்து இந்த மாதிரி விழாக்கள் நடத்தணும். இந்த ஸ்கூலுக்கு எங்களால் முடிஞ்ச உதவிகளை பண்ணணும். கவர்மெண்ட் ஸ்கூலில் குழந்தைகளை சேர்க்கணும் அப்படிங்கிறதுல வந்து நாங்கள் இன்னைக்கு ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
G3 செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.